நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
டேய் மணி, இந்த வீட்டை பார்த்தாலே பயமா இருக்குடா. பேசாம வாடா போயிடலாம்.
இந்த கதவை மட்டும் திறக்காம போனோம் அந்த பண்ணையாரு நம்மள சும்மா விட மாட்டியான். பரவாயில்லையா?
ஐயோ, இப்போ நல்லா வந்து மாட்டிக்கிட்டோம். அதான் அப்பவே வேணாம் வேணாம்னு சொன்னேன்லடா, கேட்டிங்களாடா? இப்போ பாரு, மறுபடியும் இங்கேயே வர வேண்டியா இருக்கு. இதெல்லாம் தேவையா? இந்த இடத்த பார்த்தாலே எனக்கு எம்மா இருக்கு. கை காலெல்லாம் உதறுது வேற.
டேய் வாயை மூடிட்டு சும்மா நில்லுடா. இவளுகளை இங்கே தானே பூட்டி வச்சோம். ஆனா உள்ள இருந்து ஒரு சத்தத்தையும் காணாமே. உள்ள இருக்காங்களா இல்லையா? சரி சரி, ஏய் உருளைக்கிழங்கு மண்டையா, நீ போய் அந்த டாப்பாவை திறந்து விடு.
நானா? என்னாலெல்லாம் முடியாது. உனக்கு தேவைனா நீ போடா. அதை விட்டுட்டு என்ன போ சொல்லிக்கிட்டு இருக்காத. என்னாலெல்லாம் போக முடியாது.
நீ ஏன்டா இப்படி பயந்து சாவுற? சரி சரி வாங்க, மூணு பேரும் போலாம்.
என்னடா நிக்க? நட.
பொருடா, இருட்டாக போகுது. இனி கொஞ்ச நேரம் தானே, நம்மளும் இங்கேயே வெளியவே நிற்போம். கொஞ்ச நேரம் கழிச்சு திறந்து விட்டுக்கலாம். ஆட பாவி, விடுறா. இனி கொஞ்ச நேரம் உள்ள இருந்தா செத்துற மாட்டாளுக. இருந்துட்டு தான் வரட்டும்.
அடியே சுக்கி, வீடு ஃபுல்லாக சுற்றியாச்சு. ஆனால் ஒன்றும் கிடைச்ச பாடு இல்லை. எனக்கு வேறு லைட்டாக பசிக்குதுடி.
எனக்கு மட்டும் எனக்கும் லைட்டாக பசிக்குதுடி பெரிய பொண்ணு. ஆனால் இந்த மலரை பார்த்தியா, எனக்கு நானும் சுற்றிக்கிட்டு கிடக்கா. இப்போ கூட பாரு, நம்ம ரெண்டு பேரே நிற்கும். ஆனால் அந்த லூசு எங்கேனே தெரியல டி.
ஷோப்பா, இவக படுத்துகிற பாட்டில் இங்கேயே தலை சுற்றி விழுந்துருவேன் போல. அடியே பெரிய பொண்ணு, இதெல்லாம் உனக்கு தேவையாட்டி?
எனக்கு வேற தூக்கம் வேற வருது டி. பசியில வேற மயக்கமே வந்துடும் போல இருக்கு. இவ என்னடி இப்படி வந்து நிக்கா?
அடி ஆத்தி, எனக்கு பயமா இருக்குடி.
ம- மலரு, ஏன்டி இப்படி முடிய விரிச்சு போட்டு வந்து நிக்க?
வாயை திறந்து ஏதாவது பேசுறாள் பாத்தியா?
என்னங்க டீ, பசிக்குதா? ஆ ஆமா, இல்ல. என்ன டீ, ஆமாவா இல்லையா?
என் மலரு, இப்படிலாம் விளையாடாதடி, எங்களுக்கு பயமா இருக்குடி.
ம், அடியே பெரிய பொண்ணு, அவ கழுத்துல சிவா போட்ட செயின் இல்ல டீ. அச்சச்சோ, இது பேய் தான் டீ. வா ஓடிடலாம். ஏய் சுக்கி நில்லுடி, நான் தாண்டி சும்மா தாண்டி பயமுறுத்தினேன். ஓடிட்டாளுவ. ச்சே, இந்த ட்ரெஸ்ஸு வேற கச கசன்னு இருக்கு. முத இதை போய் மாத்தி தொலையணும். ஏ எரும மாடுகளா, நில்லுங்க டீ.
ஏ லூசே, இப்போ எதுக்குடி தனியா நின்று இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்க?
அதுவா, அது ஒன்றும் இல்லை. பெரிய பொண்ணு சுக்கி என்னை பார்த்து பயந்து ஓடுறாளுவ.
உன்னை பார்த்து பயந்து ஓடுறாங்களா? மேடம் அப்படி என்ன பண்ணீங்க?
சும்மா பேய் கெட்டா போட்டு நின்னேன். என்னை பார்த்து பயந்துட்டாங்க. கூப்பிட கூப்பிடாம தலை தெறிக்க ஓடிக்கிட்டு இருக்காவ.
ம், அந்த அளவுக்கு தைரியம் வந்துருச்சா? என்னடி நானே பக்கத்துல வா வான்னு சொன்னா கூட மேடம் ஓடுவீங்க, இப்போ என்ன?
அதுவா, அதெல்லாம் இனி அப்படித்தான்.
அப்படித்தானா?
நீங்கள் என்னோட புருஷன், உங்கள் பக்கத்தில் நிற்கிறதுக்கு நான் ஏன் பயப்படணும்?
ஆ பாருங்கப்பா, மேடம் என் பக்கத்துல எல்லாம் வந்து நிக்கிறீங்க, அப்ப நான் என்ன கேட்டாலும் கொடுப்பீங்களா?
ஆ அது அது வந்து
என்னடி சினுங்குற?
அப்படித்தான் பண்ணுவேன். என்ன பண்ணுவீங்க?
அட பாவி, பயத்துல எல்லாரும் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு கிடக்கும். இதுக்கு ரெண்டையும் பாத்தியா? டேய் சிவா, டேய் காது கேக்கா? ம், இதுக கிட்ட பேசி பிரயோஜனமே இல்ல. இதுக காதல்ல மெய் மறந்து போச்சுக. எனக்குன்னே வந்து வாச்சிருக்காளே முட்டை கண்ணி. அது தனியா சுத்துது, என்னையும் தனியா சுத்த விட்டுக்கிட்டு இருக்கா. ம், நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
என்ன போயிட்டானா?
ஆ போயிட்டாக.
சரி சரி வா, நம்ம அந்த பக்கமா போலாம்.
ஆ அப்புறம் கொஞ்சம் இடம் கொடுத்தா போதுமே. தொடச்சிக்கோங்க, வலியுது. ஆளு மூஞ்சியும் பாரு.
என்னடி நீ தானே சொன்ன?
நான் அப்படித்தான் சொல்லுவேன்.
ஏ மலரு, இதெல்லாம் நல்லா இல்ல. செவனேன்னு நின்னேன், நீ தாண்டி ஒழுங்கு மரியாதையா வந்துரு.
அதெல்லாம் முடியாது.
அப்ப நீ வரமாட்ட.
மாட்டேன்.
இப்படியெல்லாம் பண்ணாதடி, நான் பாவம் இல்லையா? இவ இப்படிலாம் சொன்னா கேட்க மாட்டா.
ஆ என்ன பண்றீங்க? கீழே இறக்கி விடுங்க, யாராவது பாத்திர போறாங்க.
முடியாது.
இதெல்லாம் நல்லா இல்ல சொல்லிட்டேன். டேய் இறக்கி விடுறா.
ஆ என்ன சொன்ன என்ன சொன்ன? டேயா?
ஆ அது அது வந்து இப்போ இறக்கி விட போறீங்களா என்ன?
அடியே லூசு பொண்டாட்டி, முடியாது. இறக்கி விடலைன்னா மேடம் என்ன பண்ணுவீங்க?
அப்படியே கடிச்சு வச்சிருவேன்.
பரவாயில்ல,
வேணாம்.
ஆனா எனக்கு வேணுமே.
சி
ம்ம்.
என் செல்ல குட்டி பட்டு குட்டி என்ன சொல்லடா, உன் பாசத்துக்கு இடையில் ஏதும் இல்லடா.
போங்க.
போங்க.
உங்களை
டேய் சிவா,
என்னடா மச்சான்?
அடியே இது அதுவா இருக்குமோ?
பார்த்தா தெரியலையே டீ சுக்கி.
மலர்.
சரி சரி சரி.
இல்ல டி, இவன் நம்ம மலரேதான். அதே தைரியமா சிவா பக்கத்துல நிக்கானே.
ஆமாட்டி பெரிய பொண்ணு.
டேய் சிவா, வெளியில கதவை திறந்து கிடக்குடா. ஆ ஆமா சார், ராம் சொல்றது கரெக்டு தான். இப்போதான் நானும் பார்த்துட்டு வந்தேன்.
அடே எரும மாடு, நீ வந்தோடனே அதெல்லாம் சொல்லியிருக்கணும். வாட்டி பெரிய பொண்ணு, இப்போவே வெளியே ஓடிடலாம்.
ஏ லூசு, வாயை மூடு.
இங்கெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
அது எனக்கும் தெரியும் ராமையா, பயப்படுற மாதிரியெல்லாம் இங்கே ஒன்றும் இல்லை. நான் தான் சொன்னனே, யார் இங்கே கேட்டது? எல்லாம் பயந்தாங்குழியா இருக்குங்க. சரி சரி, வெளியே போகலாம் வாங்க.
ஆமாண்டா சிவா, இப்பவே போயிடலாம்.
ஆமாம் ஆமாம், முதல் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும். இல்லைன்னா கதவு தானா மூடிக்கும். வாங்க வாங்க போகலாம்.
எனக்கு என்னமோ இது பிளான் பண்ண மாதிரி தான் சார் தெரியுது. இது எல்லாம் அந்த மணி வேலையாக தான் இருக்கும். உங்களை பழி வாங்குறதுக்காக தான் இந்த வேலையை பார்த்துருப்பான்.
ஆமாம் ஆமாம், அவன் அப்படிதான் சொன்னான்.
சரி சரி, அவனை நான் கவனிச்சுக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் வெளியே போகலாம்.
அப்பாடி, ஒரு வழியா வெளியே வந்துட்டோம். இனிமே இந்த மலர் எங்கேயாவது கூப்பிடட்டும், அப்புறம் இருக்கு இவளுக்கு.
ச்சே, எதுவுமே பண்ண முடியலையே இவங்கள. எப்படி சோடி போட்டு நிக்கிறாவுங்க பாத்தியா? டேய் விடுறா, மாட்டணும் செத்தோம்.
கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு அமைதியா இரேண்டா.
எப்பா அங்கிட்டு போய் பேசுங்களேன், போய் தொலைங்க முத.
சரி ஓகே, நீங்க நாலு பேர் கிளம்புங்க. மலரை நான் கூட்டிட்டு வரேன்.
ஆ, அவ வீட்டில் கேட்டா நாங்கள் என்னன்னு பதில் சொல்லட்டும். அதையும் வந்து நீ சொல்லிட்டு கூட்டிட்டு போயேன்.
ஏ முட்டகனி, ஒழுங்கா போயிரு சொல்லிட்டேன்.
டேய் சிவா, நான் பாத்துக்கிறேன். ஏய் சுக்கி, அமைதியா தான் இரேண்டி, வாங்க போலாம்.
அடியே மலரு, ஒழுங்கா மரியாதையா வீடு வந்து சேரப்பாரு. அப்படி மட்டும் இல்லை, உன் மைனி கறிட்ட போய் நானே போட்டு கொடுத்துருவேன்.
நான் நான் பாத்துக்கிறேன் சிவா.
ஆ ராமையா, நீங்க கொஞ்சம் டயர்டா இருக்க மாதிரி இருக்கு. நீங்க வீட்டில் போய் ரெஸ்ட் எடுங்க. ஏதா இருந்தாலும் நம்ம நாளைக்கு பேசிக்கலாம்.
ஆ okay sir. ஆ அப்புறம் அந்த கேஸ் விஷயமா?
ராமையா, ஃபர்ஸ்ட் வீட்டில் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
ஆ okay sir. இவனை பார்க்கும்போது அப்படியே
டேய் மணி, சும்மா இருடா.
என்ன?
என்ன என்ன?
இல்லை, என்ன அப்படி பார்க்குறீங்க?
அதுவா? ஏய் பொண்டாட்டி, இந்த இடத்துல யாருமே இல்லை பாத்தியா?
ஆ, அதுக்கு
அதுக்கு
மவனே கை பட்டுச்சு கொன்றுவேன். பேசாமல் வாயை மூடிக்கிட்டு வாங்க போகலாம். ரொமான்ஸ் கேட்குதா? ரொமான்ஸ்.
பூமி போல என்னை எண்ணி சுத்தி வரும் சந்திரனே, நூறு ஜென்மம் உன் கூடவே வாழ வேணும் மன்னவனே.
ஆளு மூஞ்சியும் பாரு. வாங்க போகலாம்.
சரிங்க மேடம். டேய் மணி, ஒளிஞ்சு நின்ன பார்த்துட்டு இருக்க. இன்னும் என்னென்ன பண்றேன்னு நானும் பார்க்கறேன்.
ஏங்க வாங்க போகலாம்.
ஆ இதோ வரேன் மலர்.
இவனை இவ்வளவு கையில கிடச்சி இவனை ஒன்றும் பண்ண முடியலையேடா. முதல்ல அந்த பண்ணையாருக்கு ஒரு வழி பண்ணணும். அப்பதான் நான் நினைச்சது நடக்கும்.
டேய் மணி, அமைதியா இருடா. அந்த போலீஸ்காரன் நம்மளை பார்க்கலன்னு நினைக்கியா என்ன?
என்னடா உளறிக்கிட்டு இருக்க? நம்ம தான் மறைஞ்சு நின்னோமே.
அதை நீ தான் சொல்லணும்.
அவனை பத்தி எனக்கு நல்லா தெரியும்டா. நம்ம மறைஞ்சு நின்னுதான் மோப்பம் பிடிச்சிருப்பான்.
அவன் கையில மட்டும் சிக்கிடக்கூடாதுடா மச்சான், நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணிருவியான். இப்போ கூட நம்மளை சும்மா விட்டுட்டு போறியானா காரணத்தோட தான். அந்த மலர் அவ பக்கத்துல இருக்கும்போது இந்த மாதிரி சண்டைக்கெல்லாம் அவன் வரமாட்டியான்டா. அவளுக்கு தெரியாமத்தையும் பண்ணுவியான். அதை எப்படி எனக்கு சாதகமா யூஸ் பண்ணிக்கிறேன் மட்டும் பாரு. அவளை வச்சே இவனை ஒரு வழி பண்ணணும்டா. இப்போதைக்கு எதுவும் பண்ண வேணாம். நம்ம என்ன பண்ணாலும் அந்த பண்ணையார் கண்டுபிடிச்சிருவியான்டா. முதல்ல அவனுக்கு ஒரு வழி பண்ணணும்டா. எப்ப பார்த்தாலும் என் வழியில குறுக்க வந்துகிட்டே இருக்கான். நான் முடிவு பண்ணிட்டேன், அந்த பண்ணையார போட்டு தள்ளிட வேண்டியதே.
ஏய் என்னடா சொல்ற?
ஆமாண்டா, அதுவும் அவன் சொன்னதை கேட்டியா? இந்த மலர் வேற யாரும் இல்ல, அவனோட பொண்ணுதான். இங்க அடிச்சா அங்க வலிக்கும்ல.
ஆமாண்டா மச்சான், இவளை வச்சே நம்ம காரியத்தை சாதிச்சுக்கலாம்.
யோ பண்ணையாரே, எனக்கே ஆர்டர் போடுறியா? உன் பொண்ணை படுத்துற பாட்டுல நீயே வந்து என் காலில் விழுவடா. இந்த சிவா பொடி பையன், இவனை அப்புறமா பாத்துக்கலாம். உனக்கும் உன் பொண்ணுக்கும் ஒரு வழி பண்ணிட்டு அப்புறமா அவனை கவனிச்சுக்கிறேன்.
ஐ வந்துட்டோம் வந்துட்டோம், வீட்டுக்கு தான் வந்துட்டோம்.
ஏங்க ஒரு நிமிஷம்.
எவன்டா அது? அட போலீஸ்கார மச்சான். ம் சொல்லுங்க.
என்னங்க நீங்க பாட்டு போய்கிட்டே இருக்கீங்க?
வேற என்ன பண்ணணும்? பேசாம இங்கேயே பாய போட்டு படுத்துடட்டுமா?
ஆ அப் அப்படி இல்லைங்க,
வேற எப்படிங்க?
உங்க பேரை கூட சொல்லாம போறீங்களே.
ஏன் உங்களுக்கு தெரியாதா? ரொம்பத்தேன் மச்சானுக்கு குறும்பு.
இவ என்ன சொல்லிட்டு போறா? ஏங்க ஒரு நிமிஷம் சொல்லிட்டு போங்க.
<laughs>
ஏங்க என்ன இவ பாட்டுக்கு போயிட்டா? இவ மனசுல நம்ம இருக்கோமா? ஒண்ணுமே புரிய மாட்டேங்கு.
ஒரு கண்ணுல நீதான் என்ன எதுக்கு பாக்குற? ஒதுங்கி நிக்கிற போதும் என்ன
இந்த மலரால இன்னைக்கு இந்த நாளே வேஸ்ட் ஆயிருச்சு. ச்சே.
ஏ சுக்கி,
என்னடா?
ஏண்டி எப்ப பார்த்தாலும் முறைச்சுக்கிட்டே நிக்க?
ம் இப்போ சொல்லு.
இல்ல பார்த்து போயிட்டு வான்னு.
பார்த்து போயிட்டு வர எங்களுக்கு தெரியாதா என்ன? போடா பேசாம அந்த பக்கம். எரும மாடு எரும மாடு.
ஏண்டி இப்படி திட்டுற? பார்த்து போயிட்டு வான்னு சொன்னேன்.
லவ் பண்ற பொண்ணு தனியா நிக்காளே, அவ கூட வருவன்ற அறிவெல்லாம் இல்லை. பார்த்து போயிட்டு வாவாமே, பார்த்து போயிட்டு வா.
என்ன அவளா புலம்பிட்டு போறா? ஏய் நாளைக்கு.
அதெல்லாம் வர முடியாது, போடா பேசாம அந்த பக்கம்.
திமிரு பிடிச்சவ, இவளையெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்கிட்டு குடும்பம் நடத்த டெய்லி சண்டைதான் போடணும்.
ஏய் மலரு, சரி பார்த்து போயிட்டு வா, நான் நைட்டு கால் பண்றேன்.
ஆ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
அதெல்லாம் முடியாது, நான் கால் பண்ணுவேன்.
சொன்னா கேளுங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
ம் என் அழகு பொண்டாட்டியே, நான் கால் பண்ணுவேன்.
சரி நான் வாரேன்.
நீ பாட்டு வாரேங்கிற?
ஆ பின்ன என்ன பண்ணணும்? சாரை வெத்தலை பக்கம் வச்சு அழைச்சி என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போட்டுமா?
ஓ சூப்பர் ஐடியா.
பிச்சு போடுவேன் பிச்சு. ஒழுங்கா வீட்டுக்கு போகிற வழியை பாருங்க. என் கூட வாராராமே, ஆளு மூஞ்சியும் பாரு.
நீ செல்லமா என்னை திட்டும்போது கூட அழகா இருக்கடி.
ஒரு கண்ணுல நீதான் என்ன எதுக்கு பாக்குற? ஒதுங்கி நிக்கிற போதும் உரசி பேசுற.
ஆ போதும் போதும், நீங்கள் கிளம்புங்க. ஆ ஆ என்ன பண்ணுறீங்க? விடுங்க, வலிக்குது விடுங்க.
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், போ போன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. இப்போ போடி பார்க்கலாம்.
ஒழுங்கா கையை எடுத்துருங்க, இல்லை கத்திடுவேன்.
ஓ மேடம் கத்துவீங்களோ? எங்க பார்க்கலாம்?
அது ஆ ஆ அது
ஏய் கத்துடி பார்க்கலாம்.
ஆ அது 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 வந்து
ம்.
ஒட்டிக்கிட்ட சிற்பமா ஒன்னா சேர்ந்து நிற்போமா.
எரும மாடு எரும மாடு.
ஏய் நைட்டு கால் பண்றேன்டி.
முத வீட்டுக்கு போகிற வழியை பாருங்க.
இதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை.
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே உனக்கு.